திருவாரூர் சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் ஜீவானந்தத்திற்கு ஆதரவாக உணவுத்துறை அமைச்சர் காமராஜ் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். தாழைக்குடி செல்லும் வழியில் உள்ள பருத்தி வயலில் வேலை செய்து கொண்டிருந்த விவசாயிகளிடம் அதிமுகவிற்கு ஆதரவளிக்கும்படி வேண்டுகோள் விடுத்தார். மதுரை மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக வேட்பாளர் டேவிட் அண்ணாதுரை ஒத்தக்கடை, திருமோகூர், இடையப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவின் கொள்கைகளுக்கு எதிராக அதிமுகவினர் செயல்பட்டு வருவதாகவும் அவர் விமர்சனம் செய்தார். புதுச்சேரி என்ஆர் காங்கிரஸ் வேட்பாளர் கே நாராயணசாமியை ஆதரித்து அக்கட்சியின் தலைவர் ரங்கசாமி வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்தார். ஆளும் காங்கிரஸ் கட்சியின் அவல நிலையை போக்குகின்ற தேர்தலாக மக்களவைத் தேர்தல் அமைந்திட வேண்டும் என வலியுறுத்திய ரங்கசாமி, ஆளும் காங்கிரஸ் கட்சியினர் புதிய திட்டங்கள் எதனையும் மாநிலத்திற்கு கொண்டு வரவில்லை என குற்றம் சாட்டினார்.
மூன்று ஆண்டு காலம் இவர்கள் தடுக்கின்றார்கள், அவர்கள் தடுக்கின்றார்கள், மத்திய அரசு தடுக்கின்றது, அதனால் எங்களால் திட்டங்களை செயல்படுத்த முடியவில்லை. இது சொல்லிட்டே இருந்தால் மூன்று ஆண்டு போயிடுது. இன்னும் எத்தனை ஆண்டு இருக்குது? இரண்டு ஆண்டு. அதில் மறுபடியும் சட்டமன்ற தேர்தலில் ஒரு ஆறு மாதம் போயிடும். அப்போது அடுத்து இந்த ஆட்சியில் எதையுமே செய்ய முடியாது. அப்படி எதையும் செய்ய முடியாத ஒரு ஆட்சி இருக்க வேண்டுமா? மக்களுக்கு விரோதமான ஆட்சி என்று கூட சொல்லலாம். மக்கள் எதிர்பார்ப்பதை செய்து கொடுக்க முடியலன்னு சொன்னால் அப்புறம் என்ன ஆட்சியாக இருக்க முடியாது. அதனால் இந்த தேர்தலில் நாம் ஜக்கை சின்னத்தில் வாக்களித்து நம்முடைய நாடாளுமன்ற வேட்பாளரை வெற்றி பெறச் செய்வதன் மூலமாக ஒரு மாற்றத்தை நம்மால் கொண்டு வர முடியும்.
மத்திய சென்னை மக்களவைத் தொகுதியின் பாமக வேட்பாளர் ஷியாம்பால் அமைந்தகரை, அண்ணா நகர் பகுதிகளில் தங்களது கூட்டணி கட்சியினருடன் வாக்கு சேகரித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தோல்வி பயத்தில் பணப்பட்டுவாடா நடவடிக்கையில் ஈடுபட்டு வரும் திமுகவினர் காவல்துறையை குற்றம் சாட்டுவது தரம் தாழ்ந்த அரசியல் என குறை கூறினார். ஆரணி நாடாளுமன்ற தொகுதியின் அதிமுக வேட்பாளர் செஞ்சி சேவல் ஏழுமலையை ஆதரித்து செய்யாறு சட்டமன்ற உறுப்பினர் தூசி கே மோகன் பெருங்களத்தூர், புளியம்பாக்கம் உள்ளிட்ட கிராமங்களில் பரப்புரை மேற்கொண்டார். இந்த பிரச்சாரத்தில் கூட்டணி கட்சியினர் கலந்து கொண்டனர். விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர் வடிவேல் ராவணன் கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஓரத்தூர், கொசப்பாளையம், முண்டியம்பாக்கம், சிந்தாமணி, தும்பூர் உள்ளிட்ட இருபதுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர் மத்திய மாநில அரசுகளின் சாதனைகளை பட்டியலிட்டு பரப்புரையில் ஈடுபட்டார்.